வரிசையாக தோல்விய கொடுத்து வந்த சூர்யாவுக்கு கங்குவா நம்பிக்கையான படமாக இருக்கும் என்று நம்பினார். அதனால் படம் வெளியாவதற்கு முன்னர் படத்த பத்தி ஓவரா பில்டு கொடுத்து பேசினார். 2000 கோடி வரையில் வசூல் கொடுக்கும் என்று குறிப்பிட்டார். ஆனால் படம் வெளியான பிறகு தான் தெரிந்தது கங்குவாவிற்கு எதிர்மறை விமர்சனமே மிஞ்சியது. இரைச்சல், இசையின் சத்தம் அதிகமாக இருந்தது, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு எழுந்தது. 350 கோடில தயாரித்த படம் என்று சொல்றாங்க. இப்படி படத்தில் பட்டி டிங்கரில் ஒர்க் செய்யப்பட்டு மீண்டும் படத்தை ரிலீஸ் பண்ண போவதாக சொல்றாங்க. எதிர்மறையான விமர்சனத்தை சந்தித்த கங்குவா திரையரங்குகளிலிருந்து வெளியேற போகுது. இந்த நிலையில் தான் இந்த படம் 180 கோடி வரையில் நஷ்டத்தை கொடுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரவில்லை. தயாரிப்பு நிறுவனமோ படம் சூப்பர் ஹிட் என்றும் இரண்டாம் பாகம் வரும் என்று